மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். ஆனால் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த வாரத்திலிருந்து நீங்கள் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் ராசியாதிபதி இருக்கார். ஆனால் அவர் வந்து ஆட்சி பலம் பெற்று தான் இருக்கார். குருவும் பார்க்குறார். அதனால் உங்களுக்கு ஓகே தான், நல்லா தான் போயிட்டுருக்குன்னு கடந்த வாரங்களில் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த செவ்வாயோடு புதனும் வந்து சேர்ந்தார். அவர் வந்து ஆறாம் இடத்திற்கு அதிபதி இருந்த போதும் கூட குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து பெருசாக பிரச்சனை இல்லைன்னு. இப்போது இந்த வாரத்தில் ஐப்பசி மாதம் பூர்த்தியாகி கார்த்திகை மாதம் தொடங்குகிறது. அதனால் சூரியனும் எட்டாம் இடத்திற்கு வர்றார். அப்போ எட்டாம் இடம் கொஞ்சம் கொஞ்சமாக வலுக்கிறது, கிரக சேர்க்கை அதிகமாக ஆகின்றது. அதனால நீங்கள் கவனமாக இருக்கணும். அதாவது உங்களை பிறர் ஏமாற்றாத அளவிற்கு நீங்கள் கவனமாக இருக்கணும். புது இடங்களுக்கு போகும்போது, புது நபர்களோடு சேர்ந்து ஏதாவது விஷயங்கள் பண்ணும்போதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். கையில் அதிக பணப்புழக்கம் இருக்குன்னு சொன்னால் முடிந்த அளவிற்கு அதை வந்து எவ்வளோ பாதுகாக்க முடியுமோ அவ்வளோ பாதுகாக்கிறது நல்லது. முடிந்த அளவிற்கு வந்து இரவு நேர பயணங்களை வந்து நீங்கள் தவிர்க்க பார்க்கலாம். கம்பல்சரி போய் ஆகணும்னா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எல்லா விஷயங்களையும் வந்து சரிபார்த்து கொண்டு ரொம்ப சேஃப் சைடில் நீங்கள் போயிட்டு வர்றது நல்லது. பாதுகாப்பாக இருந்தால் போகிறோம், எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது. ஆனால் கட்டாயம் இந்த வாரத்தில் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பலன்கள் கிடைத்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் மூன்று கிரகம் சேரப்போகுது. சூரியனும் வந்த பிறகு சந்திரனும் வருவார். அப்போ நாலு கிரகம் ஆயிட்டாலும் கூட குரு வந்து அந்த இடத்த பார்த்துன்னு இருக்கார். அதனால பெரிய அளவிற்கு பிரச்சனை உங்களுக்கு கிடையாது. எச்சரிக்கையோடு இருந்தால் இந்த வாரத்தில் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.